Hello my dear friends, welcome back to my channel. TET எக்ஸாமில் கேட்கக்கூடிய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜீன் பியாஜேயின் அறிதிறன் வளர்ச்சி படிநிலை கோட்பாடு, theory of stages of cognitive development. இந்த topic very very important topic. So இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த டாபிக் ரிலேட்டடாக எந்த கொஷின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். என்னோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஜீன் பியாஜே இந்த கோட்பாட்டில் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஜீன் பியாஜேயோட கண்ட்ரி என்னன்னா சுவிட்சர்லாண்டு. ஜீன் பியாஜே குழந்தைகளின் அறிவாற்றல் வளர்ச்சியை 4 படிநிலைகளாக வரிசைப்படுத்துறாரு. அது என்னென்ன படிநிலைகள்னு பார்க்கலாம். முதல் படிநிலை புலன் இயக்க நிலை, சென்சரி மோட்டார் ஸ்டேஜ். 0 முதல் 2 வயது வரை உள்ள குழந்தைகள், அவங்கள புலன் இயக்க நிலைன்னு சொல்லலாம். அடுத்தது செயலுக்கு முற்பட்ட நிலை, ப்ரீ ஆபரேஷனல் ஸ்டேஜ், 2 முதல் 7 வயது வரை உள்ள குழந்தைகள். புலனீடான செயல்நிலை, கான்கிரீட் ஆபரேஷனல் ஸ்டேஜ், 7 முதல் 11 வயது வரை குழந்தைகள். கருத்தியல் நிலை, ஃபார்மல் ஆபரேஷனல் ஸ்டேஜ், 11 வயதுக்கு மேல். இதுல இந்த நிலைகள் எல்லாம் கொடுத்துட்டு வயது கேட்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வயதையும் ஞாபகம் வச்சுக்கணும். நான் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்றேன். நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே உங்களோட மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆயிடும். First stage sensory motor stage. 0 முதல் 2 வயதுள்ள குழந்தைகள் இந்த சென்சரி மோட்டார் ஸ்டேஜ்ல வருவாங்க. இந்த ஸ்டேஜ்ல இருக்க குழந்தைங்க புலன்களை மட்டும்தான் பயன்படுத்தி வெளி உலகத்தை அறிவாங்க. மொழியை பயன்படுத்த தெரியாது, குறியீடுகளை பயன்படுத்த தெரியாது. பார்ப்பாங்க, தென் விரல் சூப்புதல், பார்த்தல், அது மாதிரியான செயல்பாடுல மட்டும்தான் ஈடுபட தெரியும். இந்த புலன் இயக்க நிலை இந்த ஸ்டேஜ்ல இருக்க குழந்தைகள் 8 மாச குழந்தைய எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கலர் இருக்கிற ஒரு பாலை அந்த குழந்தைகிட்ட கொடுத்தா அந்த குழந்தை அதை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். அதுவே ஒரு 10 மாத குழந்தைகிட்ட அந்த பாலை, அதே கலர் பாலை கொடுக்கும்போது நம்ம என்ன தூரத்துல கையை நீட்டினாலும் அந்த பாலை அது பிடிக்க முயற்சி பண்ணும். ஸோ 8 மாத குழந்தையின் வளர்ச்சியை விட 10 மாத குழந்தையின் வளர்ச்சி அதிகரிக்கும். அடுத்து 12 மாத குழந்தைகிட்ட அதே பாலை கொடுத்தோம்னா நல்லாவே அது விளையாட ஸ்டார்ட் பண்ணும். இதுதான் புலன் இயக்க நிலையில குழந்தைகளோட செயல்பாடுகள். அடுத்த ஸ்டேஜ் செயலுக்கு முற்பட்ட நிலை, ப்ரீ ஆப்ரேஷனல் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ்ல 2 இயர்ஸ்ல இருந்து 7 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிற எல்லா சில்ட்ரனும் வருவாங்க. இந்த ஸ்டேஜ்ல குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா லாங்குவேஜை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
தென் ஏதாவது ஒரு நான் லிவிங் திங்ஸ், அதாவது உயிரற்ற பொருட்கள் இருந்தா அதை உயிருள்ள பொருளா பாவிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு டாய் வச்சு விளையாடிட்டு இருக்காங்கன்னா அந்த டாயை அவங்க உயிர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைச்சு விளையாடுவாங்க. அந்த டாயை குளிப்பாட்டுவாங்க, பொட்டு வைப்பாங்க, தென் அது கூட சேர்ந்து விளையாடுவாங்க. அந்த பொம்மைகள் எல்லாமே உண்மை அப்படின்னு நம்புவாங்க. இந்த ஸ்டேஜ்ல இருக்க குழந்தைங்க விளையாட்டு விதிகள் எல்லாம் கடைபிடிக்கவே மாட்டாங்க. தென் முன்பின் மாற்றம் என்பது தெரியாது. அதாவது முன்பின் மாற்றம் அப்படின்னா என்னன்னா, உனக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு அந்த குழந்தைங்க கிட்ட கேட்டா நாய் இருக்கு அப்படின்னு சொல்ல தெரியும். அந்த நாய்க்கு முன்னாடி யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு என்னன்னு சொல்ல தெரியாது, ஆன்சர் பண்ண தெரியாது. ஸோ இது மாதிரியான வளர்ச்சி தான் செயலுக்கு முற்பட்ட நிலையில இருக்கும். அடுத்த ஸ்டேஜ் புலனீடான செயல்நிலை. 7 வயது முதல் 11 வயது வரை உள்ள குழந்தைகள் இந்த ஸ்டேஜின் கீழே வருவாங்க. கான்கிரீட் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ்னு இந்த ஸ்டேஜ் சொல்லலாம். இந்த குழந்தைகளால உள்ளத்தால் சிந்திக்க முடிகிறது. அந்த குழந்தைங்க ஏற்கனவே பெற்றிருக்க அனுபவத்தை கனெக்ட் பண்ணி அந்த குழந்தைங்களால திங்க் பண்ண முடியும். தென் விளையாட்டு விதிமுறைகளை பயன்படுத்தி விளையாட்டை விளையாடுவார்கள் இந்த நிலை குழந்தைகள். அடுத்து முன்பின் மாற்றங்கள் நன்கு தெரியும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், உனக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கேட்டா நாய் இருக்கு அப்படின்னு சொல்ல தெரியும். அதே போல அந்த நாய்க்கு முன்னாடி யார் இருக்கா அப்படின்னு இந்த குழந்தைங்க கிட்ட கேட்டா கண்டிப்பா இந்த குழந்தைங்களால ஆன்சர் பண்ண முடியும். அந்த நாய்க்கு முன்னாடி நான் இருக்கேன் அப்படின்னு இந்த குழந்தைங்களால ஆன்சர் பண்ண முடியும். தென் இடம், காலம் பற்றிய முழு தெளிவு இந்த குழந்தைங்க கிட்ட இருக்காது. எதிர்காலம், இறந்த காலம், நிகழ்காலம் இது மாதிரியான காலத்தின் தெளிவு இந்த 7 முதல் 11 வயது வரை உள்ள குழந்தைகள் கிட்ட கிடையாது, இருக்காது. அடுத்தபடியா கருத்தியல் நிலை. கருத்தியல் நிலையில 11 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் அடங்குவார்கள். இந்த நிலைய ஃபார்மல் ஆபரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில இருக்க குழந்தைகள் நல்லாவே சிந்திக்க தெரியும், விளையாட்டை முறைப்படி விதிமுறைகளை கடைபிடித்து விளையாட தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜுக்கு கீழே இருக்க குழந்தைங்க கிட்ட டைலரிங் ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த டைலரிங் ஷாப்புக்கு எப்படி போகணுங்கிற வழி இந்த குழந்தைங்களுக்கு தெரியும். பட் எந்த வழியா போகணுங்கிறத சரியா தெளிவா மற்றவர்களுக்கு விளக்க தெரியாது. பட் டைலரிங் ஷாப் இங்கதான் இருக்கு அப்படின்னு யாரையாவது கூட்டிட்டு போய் கண்டிப்பா காட்ட தெரியும். இடம், காலம் பற்றிய தெளிவு இந்த நிலை குழந்தைகள் கிட்ட இருக்கும். ஸோ இந்த 4 நிலைகள் தான் ஜீன் பியாஜே குழந்தைகளின் அறிதிறன் வளர்ச்சி படிநிலை கோட்பாடா வகைப்படுத்தியிருக்காரு.
இந்த வயதெல்லாம் கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வயது எந்த நிலைக்கு வரும், எந்த ஸ்டேஜுக்கு இந்த வயது வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இது ரிலேட்டடா கேட்டாங்கன்னா வயதை கரெக்டா எழுதணும். ஸோ இந்த அறிதிறன் வளர்ச்சி படிநிலை கோட்பாட்டிலிருந்து ஜீன் பியாஜே என்ன சொல்ல வராரு அப்படின்னா, குழந்தைகளின் அறிவாற்றல் வளர்ச்சியை நம்மளால கண்டிப்பா மாற்ற முடியாது. அந்தந்த ஸ்டேஜுக்கான அறிவாற்றல் தான் அந்த குழந்தைகிட்ட இருக்கும். ஸோ டீச்சர்ஸ் ஆன நம்ம தான் அந்த குழந்தை எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, அந்த குழந்தைக்கு எப்படி சொல்லி கொடுத்தா புரியும் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி டீச் பண்ணணும். இதை தான் ஜீன் பியாஜே இந்த கோட்பாட்டுல இருந்து சொல்ல வராரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோட்பாடு ரொம்ப எளிமையான கோட்பாடு தான். இது கண்டிப்பாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகியிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட லைக் தான் என்னை இன்னும் நல்ல வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு மோட்டிவேட் பண்ணும். என்னோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெட் எக்ஸாம்க்கு எந்த மாதிரியான டாபிக்ஸ் ரிலேட்டடாக நான் வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது ரிலேட்டடாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்ஸுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட அன்புக்காகவே என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை நான் போட்டு உங்களுக்காக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you so much friends. Bye bye.